கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 45. வேந்தரின் பாராட்டு.
கடாரத்தின் சதுப்பு நிலக் காடுகளில் மன்னன் சங்கிராமனை உயிருடன் பிடித்த ஆதவன் தன் சூளுரையை நிறைவேற்றியிருந்தான். அவன் தன் நிரபராதித்துவத்தை வார்த்தைகளால் அல்ல, தன் வீரச் செயல்களால் நிரூபித்திருந்தான். இளவரசர் வீரராஜேந்திரரின் மெய்க்காப்பாளர்கள் அந்த அற்புதக் காட்சியைக் கண்டு ஆதவனின் மீது பெரும் மரியாதை கொண்டனர். அவர்கள் அவனை இனி ஒரு கைதியாக பார்க்கவில்லை, ஒரு நிகரற்ற நாயகனாக பார்த்தனர். ஆதவன் கைதான சங்கிராமனுடன் கடாரத்திலிருந்த சோழப்படை முகாமுக்கு திரும்பினான். அவன் 3 நாள் கெடு முடிவதற்குள் தன் பணியை முடித்து திரும்பியதைக் கண்ட இளவரசர் வீரராஜேந்திரர் அவனை தன் இருக்கையிலிருந்து எழுந்து வந்து கட்டித் தழுவிக் கொண்டார். ஆதவா, நீ எங்களை வென்றுவிட்டாய் என்றார் இளவரசர். அவர் குரலில் உண்மையான பாராட்டு. நீ உன் விசுவாசத்தை மட்டுமல்ல, உன் அசாத்திய திறமையையும் நிரூபித்து விட்டாய். உன்னை சந்தேகித்ததற்காக நான் வெட்கப்படுகிறேன். இளவரசே, நீங்கள் உங்கள் கடமையை செய்தீர்கள், அதில் எந்த தவறும் இல்லை என்றான் ஆதவன் பணிவுடன். அதே நாளில் கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து வந்த கப்பல் அங்கே நடந்த நிகழ்வுகளை தெரிவித்தது. வீரசேகரனின் மனமாற்றம், அவன் அளித்த வாக்குமூலம், முல்லையின் மதிநுட்பத்தால் சதி அம்பலமானது, பரஞ்சோதியார் கைது செய்யப்பட்டது என அனைத்துச் செய்திகளும் கடாரத்திலிருந்த சோழர்களுக்கு தெரிய வந்தது. ஆதவன் முல்லையின் துணிச்சலையும் அறிவையும் எண்ணி பெருமிதம் கொண்டான். தன் காதலி தனக்காக எவ்வளவு பெரிய ஆபத்தை எதிர்கொண்டிருக்கிறாள் என்பதை உணர்ந்தபோது அவன் காதல் மரியாதையாகவும் பக்தியாகவும் மாறியது. அனைத்து சிக்கல்களும் தீர்ந்த பிறகு கடாரத்திலிருந்து சோழப்படைகள் தங்கள் தாய்மண்ணிற்கு திரும்பும் பயணம் தொடங்கியது. அது ஒரு வெற்றி பயணம். கைதான மன்னன் சங்கிராமன், படைத்தலைவர் நாகசேனன், தலைமை தோட்டக்காரன் ஜெயவர்மன் போன்ற முக்கிய கைதிகளுடன் அவர்கள் புறப்பட்டனர். பல வார பயணத்திற்குப் பிறகு அவர்கள் நாகப்பட்டின துறைமுகத்தை அடைந்தனர். அங்கே அவர்களை வரவேற்பதற்காக சோழ தேசமே திரண்டிருந்தது போல இருந்தது. துறைமுகம் முழுவதும் தோரணங்களும் கொடிகளும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. மக்கள் தங்கள் வெற்றி வீரர்களைக் காண அலை கடலென குழுமியிருந்தனர். கப்பலிலிருந்து இளவரசர் வீரராஜேந்திரரும் சேனாபதி மார்த்தாண்டரும் முதலில் இறங்கினர். அவர்களைத் தொடர்ந்து ஆதவன் ஊன்றுகோலின் உதவியுடன் மெல்ல இறங்கி வந்தான். அவனைக் கண்டதும் மக்கள் கூட்டம் கடாரத்தின் கதிரவன் வாழ்க, தென்னவன் தமிழவேள் வாழ்க என்று விண்ணதிர முழங்கியது. அவர்களின் அன்பையும் பாராட்டையும் கண்ட ஆதவனின் கண்கள் நெகிழ்ச்சியில் கலங்கின. ஒரு சாதாரண கடலோடியாக இதே துறைமுகத்தில் அவமானப்பட்டு நின்ற அவன் இன்று அதே மக்களின் நாயகனாக நிற்பதை அவனால் நம்ப முடியவில்லை. அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு ஒரு மாபெரும் வெற்றி ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டனர்.
வழியெங்கும் மக்கள் மலர்களை தூவி அவர்களை வரவேற்றனர். தலைநகரின் வாசலில் அவர்களை வரவேற்பதற்காக மாமன்னர் ராஜேந்திர சோழரே தன் பட்டத்து யானையில் தன் பரிவட்டங்களுடன் காத்திருந்தார். இது இதுவரை எந்த படைத்தலைவனுக்கும் கிடைக்காத ஒரு பெரும் மரியாதை. ஆதவன் மன்னரின் முன் வந்து தலைவணங்கினான். மன்னர் தன் யானையிலிருந்து இறங்கி ஆதவனின் அருகே வந்தார். அவர் ஆதவனின் தோளிலிருந்த காயத் தழும்பையும் அவன் ஊன்றி நடந்த கோலத்தையும் வேதனையுடன் பார்த்தார். மகனே என்றார் அவர். அவர் குரல் கனிவால் நிறைந்திருந்தது. நீ பட்ட துன்பங்கள், நீ செய்த தியாகங்கள் அனைத்தும் இந்த சோழ தேசம் உள்ளவரை சரித்திரத்தில் நிலைத்திருக்கும். நீ என் நம்பிக்கையை மட்டும் காப்பாற்றவில்லை, இந்த தேசத்தின் மானத்தை காத்திருக்கிறாய். அவர் தன் கழுத்திலிருந்த சோழர்களின் ராஜ சின்னம் பொறித்த ஒரு விலைமதிக்க முடியாத இரத்தின மாலையை கழற்றி ஆதவனின் கழுத்தில் அணிவித்தார். அது ஒரு மன்னன் தன் மகனுக்கு அளிக்கும் ஒரு பெரும் பரிசு. இன்று முதல் நீ என் மெய்க்காப்பாளர் படையின் சிறப்புத் தளபதி. நீ எனக்கு ஆலோசகராக என் அருகேயே இருப்பாய் என்றார் மன்னர். ஆதவன் அந்த அங்கீகாரத்தால் பேச முடியாமல் நின்றான். பின்னர் மன்னரின் பார்வை ஆதவனுக்கு பின்னால் ஒரு மௌனமான புன்னகையுடன் நின்று கொண்டிருந்த முல்லையின் மீது சென்றது. வைத்தியரின் மகளே, இங்கே வா என்றார் அவர். முல்லை பயத்துடன் மன்னரின் முன் வந்து நின்றாள். நீ தன் அறிவால் ஒரு பெரும் சதியை முறியடித்திருக்கிறாய். உன் துணிச்சலால் ஒரு நாயகனின் உயிரை காத்திருக்கிறாய். உன் அன்பால் ஒரு தேசத்தின் வெற்றியை காத்திருக்கிறாய். அறிவுக்கேற்ற பரிசு இந்த அரசவையில் இல்லை. ஆனால் நீ விரும்பிய பரிசு உனக்காக காத்திருக்கிறது என்றார் மன்னர். அவர் ஆதவனையும் முல்லையையும் பார்த்து மக்கள் கூட்டத்தை நோக்கி திரும்பினார். இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று என் மகன் ஒருவன் வழிதவறினான். ஆனால் அக்கறையிலிருந்தும் இக்கரைக்காகவே தன் உயிரையும் துச்சமென மதித்து போராடிய என் மற்றொரு மகன் ஆதவன். ஆதவனின் கரங்களில் முல்லையின் கரங்களை இணைத்து வைப்பதில் ஒரு தந்தையாக பெருமை கொள்கிறேன். சோழ தேசத்தின் வெற்றி திருமகன் ஆதவனுக்கும் நம் தேசத்தைக் காத்த வீரமங்கை முல்லைக்கும் அடுத்த பௌர்ணமி அன்று என் தலைமையில் அரச மரியாதைகளுடன் திருமணம் நடைபெறும் என்று முழங்கினார். மக்களின் வாழ்த்தொலிகளும் கரவொலிகளும் வானை பிளந்தன. ஆதவனின் கண்கள் முல்லையின் கண்களை சந்தித்தன. அவர்களின் பார்வைகளில் வெட்கமும் காதலும் தாங்கள் பட்ட துன்பங்கள் அனைத்தும் இன்று ஒரு அழகிய முடிவை அடைந்துவிட்டன என்ற நிம்மதியும் நிறைந்திருந்தன. நாயகன் தன் கடமையில் முடித்திருந்தான். அதற்கான பரிசு அவன் எதிர்பார்த்ததை விட பன்மடங்கு பெரிதாக கிடைத்தது. அவனுக்கு பதவிகளும் பட்டங்களும் கிடைத்தன. எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் காதலுக்கு ஒரு பேரரசனின் அங்கீகாரமே கிடைத்தது. மன்னரின் பாராட்டு ஆதவனின் வாழ்க்கையை முழுமையாக்கியது. அவன் ஒரு அனாதையாக தொடங்கிய தன் பயணத்தை இப்போது ஒரு தேசத்தின் நாயகனாக, ஒரு பேரரசனின் மகனாக, தன் காதலியின் கணவனாக ஒரு புதிய ஒளிமயமான அத்தியாயத்திற்குள் அடியெடுத்து வைத்தான்.
கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் 46. காதலுக்குக் கிடைத்த அங்கீகாரம்.
கங்கை கொண்ட சோழபுரம் தன் வரலாற்றில் இதுவரை கண்டிராத ஒரு திருமணத்திற்காக தன்னை அலங்கரித்துக் கொண்டிருந்தது. அது ஒரு இளவரசரின் திருமணமோ இளவரசியின் திருமணமோ அல்ல. அது தன் தேசத்திற்காக தன் உயிரையும் உடலையும் அர்ப்பணித்த ஒரு நாயகனின் திருமணம். கடலோரத்தில் பிறந்த ஒரு சாதாரண இளைஞனுக்கும் அரண்மனை வைத்தியரின் மகளுக்கும் ஒரு பேரரசனே முன்னின்று நடத்தும் திருமணம். அடுத்த பௌர்ணமி நாள் திருமண நாளாக குறிக்கப்பட்டது. அந்த 2 வாரங்களும் ஆதவனுக்கும் முல்லைக்கும் அவர்கள் வாழ்வில் மறக்க முடியாத நாட்களாக அமைந்தன. போரின் காயங்களும் சதியின் வடுக்களும் துரோகத்தின் வலிகளும் மெல்ல மெல்ல காதலின் களிம்பால் ஆறத் தொடங்கின. ஆதவன் மன்னர் அளித்த புதிய மாளிகைக்கு குடிபெயர்ந்தான். அவன் உடல் ஆத்திரேயப்பட்டரின் சிகிச்சையாலும் முல்லையின் கனிவான உபசரிப்பாலும் வேகமாக தேறி வந்தது. அவன் தன் ஊன்றுகோலை விடுத்து மெல்ல சுயமாக நடக்கத் தொடங்கினான். அவன் பழைய பலம் முழுமையாக திரும்பவில்லை. ஆனால் அவன் நடையில் ஒரு புதிய கம்பீரம் குடியேறியிருந்தது. முல்லை தன் தந்தையுடன் திருமணத்திற்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டாள். அவள் சோழ தேசத்தின் வருங்கால மருமகளாக அனைவராலும் கௌரவத்துடன் பார்க்கப்பட்டாள். அவள் ஆதவனை சந்திக்கும் ஒவ்வொரு முறையும் அவர்களின் காதல் புதிய பரிமாணங்களை எடுத்தது. அவர்கள் தங்கள் கடந்த கால துன்பங்களைப் பற்றியும் எதிர்கால கனவுகளைப் பற்றியும் பேசிக்கொண்டனர். திருமண நாளன்று நகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. கங்கை கொண்ட சோழீச்சரம் கோயிலில் ஆதவனுக்கும் முல்லைக்கும் அரச குலத்தினருக்கு நடப்பது போலவே சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. ஆதவன் பட்டு வேட்டியும் அங்கவஸ்திரமும் அணிந்து ஒரு இளவரசனைப் போல காணப்பட்டான். அவன் நெற்றியில் வீரத்தின் திலகம். அவன் கழுத்தில் மன்னர் அளித்த இரத்தின மாலை. அவன் தன் நண்பர்களான கொற்றன், இளமாறன், தாரோ மற்றும் மனந்திருந்திய வீரசேகரனுடன் அவன் மன்னரின் மன்னிப்பை பெற்று ஒரு சாதாரண வீரனாக படையில் மீண்டும் இணைந்திருந்தான். மணவரைக்கு அழைத்து வரப்பட்டான். முல்லை செந்நிறப் பட்டுப்புடவையில் தங்க ஆபரணங்கள் அணிந்து ஒரு தேவலோக தேவதையைப் போல நடந்து வந்தாள். அவள் அழகில் அறிவும் அடக்கமும் காதலும் ஒருங்கே ஒளிர்ந்தன. அவள் தன் தந்தை ஆத்திரேயப்பட்டரின் கைகளை பற்றியபடி மணவரைக்கு வந்தபோது கூடியிருந்தவர்களின் கண்கள் அவளை விட்டு அகலவில்லை. மாமன்னர் ராஜேந்திர சோழர் ஒரு தந்தையின் இடத்திலிருந்து அனைத்து சடங்குகளையும் முன்னின்று நடத்தினார். அவர் முல்லையின் கரங்களை ஆதவனின் கரங்களில் வைத்து, மகளே, என் மகனை இனி நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும். மகனே, இந்த சோழ தேசத்தின் பொக்கிஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என்றார். அவர் குரல் கனிவால் தழுதழுத்தது.
வேத மந்திரங்கள் முழங்க, மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க, ஆதவன் முல்லையின் கழுத்தில் சோழர்களின் புலச்சின்னம் பொறித்த திருமாங்கல்யத்தை கட்டினான். கூடியிருந்த மக்கள் மலர்களையும் அட்சதையையும் தூவி அவர்களை வாழ்த்தினர். அவர்களின் திருமணம் வெறும் இரண்டு மனங்களின் இணைப்பு அல்ல. அது வீரத்திற்கும் கருணைக்கும் கடமைக்கும் காதலுக்கும் நடந்த ஒரு அழகிய சங்கமம். திருமணத்திற்குப் பிறகு ஆதவனின் வாழ்க்கை ஒரு புதிய அத்தியாயத்திற்குள் நுழைந்தது. அவன் தன் மனைவி முல்லையுடன் தன் புதிய இல்லத்தில் மகிழ்ச்சியான வாழ்க்கையைத் தொடங்கினான். அவர்களின் இல்லம் அன்பால் நிறைந்திருந்தது. முல்லை தன் மருத்துவ பணியைத் தொடர்ந்தாள். அவள் அரண்மனை வைத்தியசாலையுடன் நகரில் ஏழைகளுக்காக ஒரு இலவச மருத்துவசாலையையும் நிறுவினாள். ஆதவன் அவளுக்கு எல்லா வகையிலும் ஆதரவாக இருந்தான். அதே சமயம் ஆதவன் தன் கடமைகளையும் மறக்கவில்லை. அவன் சோழர்களின் சிறப்பு ஒற்றற்படையின் தளபதியாக ஒரு புதிய திறமையான ஒற்றற்படையை உருவாக்கத் தொடங்கினான். அவன் தன் அனுபவங்களைக் கொண்டு அவர்களுக்கு பயிற்சி அளித்தான். அவன் மன்னரின் முக்கிய ஆலோசகர்களில் ஒருவராகவும் ஆனான். அவன் கூறிய பார்வையும் ராஜதந்திர அறிவும் மன்னரின் பல முடிவுகளுக்கு உதவியாக இருந்தன. அவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சி நிறைந்திருந்தாலும் சில தீர்க்கப்படாத கேள்விகளின் நிழல் அப்போதவ்வோது அவர்கள் மீது படிந்தது. கைது செய்யப்பட்ட சங்கிராமன், இராஜசிம்மர், பரஞ்சோதியார் போன்ற துரோகிகள் சிறையில் இருந்தாலும் அவர்களின் சதிக்கு பின்னாலிருந்த உண்மையான சீனத்து ஒப்பந்த ஓலை இன்னும் கைப்பற்றப்படவில்லை. அது கடாரத்தில் அந்த சிரிக்கும் புத்தர் சிலைக்கு பின்னால் எங்கோ மறைந்திருக்கிறது. மேலும் அந்த பாம்பு மோதிரம் அணிந்த மர்ம மனிதன் ஜெயவர்மன் கடாரத்தில் கைது செய்யப்பட்டாலும் அவன் தன் வாயை திறக்கவே இல்லை. அவன் ஒரு புதிராகவே இருந்தான். அவன் தன் வெறும் தோட்டக்காரனா, இல்லை அவனைவிட பெரிய சக்திகள் அவனுக்கு பின்னால் இருக்கின்றனவா? ஆதவன் தன் திருமண வாழ்க்கையின் இன்பங்களில் மூழ்கியிருந்தாலும் தன் கடமையின் இறுதிப் பகுதியை முடிக்க வேண்டும் என்பதை அவன் மனம் அவனுக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தது. அவன் முல்லையிடம் ஒரு நாள், முல்லை, நாம் மீண்டும் கடாரத்திற்குச் செல்ல வேண்டியிருக்கும் என்றான். முல்லை அவன் கண்களை பார்த்தாள். அவள் அவன் சொல்ல வருவதை புரிந்து கொண்டாள். அவள் புன்னகைத்தாள். நான் தயாராதவா. உன் நிழலாக, உன் மனைவியாக, ஒரு மருத்துவச்சியாக நான் உன்னுடன் வருகிறேன். நாம் இந்த கதையை முழுமையாக முடிப்போம். காதலுக்கு கிடைத்த அங்கீகாரம் அவர்களின் வாழ்க்கையை மட்டுமல்ல, அவர்களின் கடமையையும் இணைத்திருந்தது. அவர்கள் இனி கணவன் மனைவியாக தங்கள் இறுதி போருக்கு தயாராகினர். அவர்களின் பயணம் சோழ தேசத்தின் பாதுகாப்பிற்காக மீண்டும் ஒரு முறை கடல் கடந்து செல்லவிருந்தது.